Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு திட்டமே இல்லாமல் நீங்களாக தனியாக வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 1 லட்சம் ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மீதான மானிய கோரிக்கை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது 1 லட்சம் தனி வீடுகள் கட்டிக்கொள்ள தமிழக அரசு மானியம் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழகத்தில் எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளுமே இல்லாமல் வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா வந்து மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், அதாவது பார்த்திங்கன்னா மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்லமாக இருக்கட்டும், பசுமை வீடு திட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஆவாஸ் யோஜனா திட்டமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு எந்த வகையான திட்டத்தின் மூலமும் நீங்கள் வீடு கட்டாமல் தனியாக நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து 1 லட்சம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில உரிமையுள்ள, அதாவது கண்டிப்பாக உங்கள்கிட்ட நிலம் இருக்கணும், அதே மாதிரி நலிவுற்ற மக்கள் பயன்பெறும் வகையில் தாமாகவே வீடு கட்டி கொள்ளும் திட்டத்தின் கீழே 1 லட்சம் வீடுகளுக்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு வந்து உங்கள்கிட்ட இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கணும், அதே மாதிரி நலிவுடைந்த மக்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இந்த கேட்டகரியில் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 1 லட்சம் தனி வீடுகள் வந்து தமிழக அரசு சார்பிலேருந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சப்போஸ் நான் வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு வீடு திட்டத்துலையும் பயனாளியாக இல்லை, மாநில அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்துலையும் நான் பயனாளியாக இல்லை, பட் இருந்தாலும் நான் வந்து என் சொந்த செலவில் வந்து வீடு கட்டுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ வந்து எனக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மானியத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. 1 லட்சம் தனி வீடுகள் கட்டிக்கொள்ள மானியம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் வந்து இந்த மானிய கோரிக்கையில் விவாதம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து அரசாணையாக வந்து கொஞ்ச நாளில் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கான ஜியோ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஸோ உங்கள்கிட்ட இடம் இருக்குது, நலிவுற்ற மக்களாக இருக்கீங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு இந்த திட்டம் ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.